கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறது. எபிரேயர் 10வது அதிகாரம் 14வது வசனத்தை பாருங்கள். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் ரத்தம் என்னை பூரணப்படுத்தி இருக்கிறது. பூரணப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ ஒரு பொருளை தயாரிக்கிறவங்க அல்லது ஒரு காரை தயாரிக்கிறவங்க, அந்த இன்ஜினியர் அந்த காருக்கான டிசைனை பண்ணுகிறார். என்ன கலர், எப்படிப்பட்ட ஒரு இன்ஜின் வைக்கணும், அதில் இருக்க வேண்டிய பார்ட்ஸுகள் என்ன அப்படின்ட்டு சொல்லி ஒரு நோக்கத்துக்காக அந்த காரை அந்த விதமாக அவர்கள் வடிவமைத்து இப்போ அந்த காரை தயாரிக்க ஆரம்பிக்கிறார்கள். அதில் ஒரு ஒரு பார்ட்ஸாக சேர்த்து அது முடிவான அந்த இலக்கு, முடிவான அந்த வடிவத்துக்கு அது வந்துவிடும் பொழுது இப்போது அந்த கார் பூரணமாக்கப்பட்டு விட்டது, அதனுடைய வேலை கம்ப்ளீட்டாக செய்து முடிக்கப்பட்டு விட்டது, அதனுடைய வேலை பர்ஃபெக்ட் ஆக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதுதான் அந்த பூரணமாக்கப்படுகிறது என்கிறதாக. அதாவது நாம் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டோம், அந்த நிலைக்கு நம்மை கொண்டு வந்து விட்டுட்டா நம்ம பூரணமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிட்டு அர்த்தம். அதாவது நம் தேவனுக்கு சொந்தமானவர்களாக இருப்பவர்களாக, தேவனோடு கூட இருப்பவர்களாக, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக, அவரை ஆராதிக்கிற ஜனங்களாக, அவருடைய அன்பில் களி கூறுகிற ஜனங்களாக, அவரை நாம் அன்பு கூறுகிறவர்களாக இருக்கத்தான் தேவன் நம்மை உண்டாக்கினார். அந்த நிலைக்கு நம்மை கொண்டு வந்து விட்டுட்டாக்கா நம்ம பூர்ணமாக்கப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்திருக்கிறது. நம்மை உலகத்திலிருந்து பிரித்து தேவனுக்கு சொந்தமாக இருக்கும்படிக்காக பரிசுத்தப்படுத்தி இருக்கிறது. தேவனோடு கூட இருக்க, தேவனுடைய சித்தத்தை செய்ய நம்மை பிரித்து எடுத்திருக்கிறது. இன்றைக்கு நாம் அவருடைய அன்பில் களி கூறுகிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவரை துதிக்கிறோம், அவரை அன்பு செய்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். ஜபத்தில் அவரை தேடுகிறோம், அவருடைய பிரசன்னத்தில் கிட்டி நெருங்கி சேரக்கூடிய சிலாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அப்படின்னு சொன்னாக்கா இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தம் என்னை பூரணப்படுத்தி இருக்கிறது, என்னை பர்ஃபெக்டாக ஆக்கியிருக்கிறது, என்னை கம்ப்ளீட் ஆனவனாக என்னை ஆக்கியிருக்கிறது. அந்த இலக்கை அடைவதற்காகத்தான் நான் சிருஷ்டிக்கப்பட்டேன். எபிரேயர் 12வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை பூரணராக்கப்பட்ட நீதிமான்கள் என்று சொல்லியே தேவன் பார்க்கிறாராம். இன்னும் எபேசியர் 2வது அதிகாரத்தில் 7வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அதாவது இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம பூமியில தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய பார்வையில் நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொன்னாக்கா, இயேசு கிறிஸ்துவோடு கூட எழுப்பப்பட்டு நாமும் உன்னதங்களிலே வந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறவர்களாகவே தேவன் நம்மை பார்த்து விடுகிறார். ஏன்னு சொன்னாக்கா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டான அந்த ரட்சிப்பு நித்திய மீட்பை அவர் உண்டு பண்ணி விட்டார். ஏதோ ஒரு அரைகுறையான பாதியான வேலையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரத்தம் செய்து முடிக்கவில்லை. நான் தேவனுடைய சாயலில் மறுரூபமாகுவதற்கான அந்த மீட்பின் வேலையை, ரட்சிப்பின் வேலையை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்குள்ளாக பூரணமாக செய்து முடித்திருக்கிறது. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னன்றாக்கா, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தேவன் தன்னை எப்படி பார்க்கிறார், நான் ரட்சிப்பில் எப்படியாக ஒரு பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்க முடியாமல் தங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து கொண்டு இருப்பாங்க. ஒரு தாழ்வு மனப்பான்மை எண்ணங்களுக்கோ, அல்லது நான் தகுதி இல்லை, எனக்குள்ளே இப்படி ஆயிரத்தெட்டு குறைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தங்களை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களாக இருப்பாங்க. அல்லது பிசாசு தேவையில்லாத பொய்களை, தேவையில்லாத அபிப்பிராயங்களை கொடுத்து, நீ ஒன்றத்துக்கும் லாய்க்கு இல்லை, தேவன் உன் மேலே பிரியமாக இல்லை, தேவன் உன்னை அன்பு செய்யலை, உங்ககிட்ட இந்த குறை இருக்கிறது, நீ அதில் பிழை விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை சொல்லி கொண்டு இருப்பான். அப்போ அவர்களும் என்ன பண்ணுவாங்க, தங்களை ஒரு குறை உள்ளவர்களாகவே பார்த்து கொண்டு அதில் ஒரு முன்னேற்றத்தை காண முடியாமல் இருப்பார்கள். ஒரு விஷயம், ஒரு உபவாச கூட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து என்னிடத்துல கேட்டார், பிரதர், என்னை குறித்து உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, நான் எப்படி இருக்கிறேன், ஆண்டவருக்குள்ளே நான் எப்படி வளர்ந்துருக்கிறேன், என்கிட்ட என்னென்ன குறைகள் இருக்குது அதை நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா நான் வளர விரும்புகிறேன், நீங்கள் இந்தந்த குறைகள்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் அதெல்லாம் எடுத்து போடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்கள். அப்போது நான் ஒரு வசனத்தை காண்பித்து அவர்களிடத்தில் சொல்லியிருந்தேன். கொலோசெயர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 9-10 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக பரிபூர்ணமுள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். இதையேத்தான் அன்றைக்கு அந்த நபரிடத்தில் சொல்லியிருந்தேன், உங்களை தேவன் அவருடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால பூரணராக அவர் ஆக்கிவிட்டார். அப்போது நான் பூரணமாக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லிட்டு, நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவர்களை குறை சொல்வதற்காகவோ அல்லது அதனால் பெருமை மேட்டிமை அடைந்து தேவனை தேடுகிறதில் குறைவுபட்டு போவதற்காகவோ அந்த சிலாக்கியம் நமக்கு கொடுக்கவில்லை. மாறாக நான் பூரணமாக ஆக்கப்பட்டதே எதற்காகன்னு சொன்னாக்கா, தேவனை நான் தேடுவதற்கு, அவரை ஆராதிப்பதற்கு, அவருடைய சமூகத்தில் காத்திருப்பதற்கு எனக்கு எந்த விதமான குறைவும் இல்லை, எந்த விதமான தடைகளும் இல்லை. என்னுடைய மனசாட்சி இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால பாவமர கழுவி சுத்திகரிக்கப்பட்டு விட்டது. இப்போ நான் தேவனை தேடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லாத விதத்தில், அந்த விதத்தில் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் என்னை பூரணப்படுத்தி விட்டது. இதைத்தான் அந்த பழைய ஏற்பாட்டு பலிகள் செய்ய முடியாததாக இருந்தது அப்படிங்கிறத வசனத்தில் வாசிக்கிறோம். என்கிட்ட பாவம் இல்லை என்கிற அந்த சுத்த மனசாட்சி உண்டாகுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தம் என்னுடைய துர்மனசாட்சி எல்லாமே நீக்கிவிட்டது. சுத்த இருதயத்தை அவர் கொடுத்திருக்கிறார். உண்மையுள்ள இருதயத்தை அவருடைய ரத்தத்தினால் எனக்கு உண்டாக்கியிருக்கிறார். அந்த விதத்தில் அவர் என்னை பூரணமாக்கி விட்டபடியினால நான் தேவனை ஆராதிக்க, தேவனை தேட, எந்த நன்மையும் எந்த ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ள கிட்டி நெருங்கி சேர எந்த தடையும் இல்லை. இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இயேசு கிறிஸ்துவோடு சரியான ஒரு உறவில் அவரை ஆராதிக்கிறதுல, ஜெபிக்கிறதுல, அவருடைய வசனத்தை வாசித்து தியானிக்கிறதுல, அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பார்வையில் நீங்கள் பூரணமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக. நம்முடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கோ அல்லது உலகத்தினுடைய அபிப்பிராயத்துக்கோ அல்லது சாத்தானுடைய பொய்களுக்கோ இடம் கொடுத்து விடாமல் தேவன் என்னை எப்படி பார்க்கிறார், எப்படிப்பட்ட ஒரு நிலையில கொண்டு வந்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, எனக்கு முன்பாக நன்மையும் தீமையும் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆசீர்வாதமும் சாபமும் வைக்கப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் வைக்கப்பட்டிருக்கிறது, சாத்தானுடைய பார்வையும் தேவனுடைய பார்வையும் எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் எதை தெரிந்து கொள்ள போகிறேன்? சாத்தான் சொல்லுகிறது நான் நம்பி, ஐயோ நான் ஒன்றத்துக்கும் குறையில்லை, நான் புழு, நான் பூச்சி, நான் குறைவில்லவன் என்று சொல்லி அதில் தாழ்வு மனப்பான்மைக்குள்ளாக போய்விடாமல், நான் தேவன் என்னை எப்படி பார்க்கிறார், அதுதான் நன்மை, அதுதான் ஜீவன், அதுதான் ஆசீர்வாதம். அப்படியாக என்னை நான் பார்க்கும் பொழுது அவரோடு இருக்கக்கூடிய உறவில் ஒரு உத்வேகத்தோடு உற்சாகமாக நம்ம தேவனை தேடுகிறவர்களாக, அவரை ஆராதிக்கிறவர்களாக, அவருக்குள்ளாக நம்ம வளருகிறவர்களாக நம்ம ஆகிவிடுவோம். பல நேரங்களில் நாம் என்ன பண்ணி விடுகிறோம், பிரசங்கத்தில் ஒரு மணி நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம், வார வாரம் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம ஆராதனையில் கேட்கிறோம். ஆனால் யாரோ எங்கிருந்தோ வந்து அந்த நபரை குறித்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் என்று சொன்னாக்கா, உங்கள்கிட்ட இந்த குறை இருக்கிறது, உங்கள்கிட்ட இந்த குற்றம் இருக்கிறது, உன்னுடைய பழைய வாழ்க்கையில் நீ இப்படி செய்திருக்கிற, அந்த சாபம் உன்னை பின்தொடர்கிறது அப்படிலாம் சொல்லிட்டாக்கா, அதை உறுதியாக விசுவாசித்து அதை இருதயத்திலையும் மனதிலையும் ஏற்றுக்கொண்டு அந்த காரியத்தை குறித்து ஒரு பயத்தில் குழப்பத்திலேயே அப்படியே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னை அவருக்குள்ளாக பூரணமாக்கி இருக்கிறது. இன்றைக்கு நான் தேவனை தேடுவதற்கு, தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அவருடைய பிரசன்னத்தில் நான் நிலைத்திருப்பதற்கு, அவருடைய ஆராதனையில் விடுதலையோடு நான் அவரை ஆராதிப்பதற்கு, இயேசு கிறிஸ்துவின் மேலில் இருக்கிற விசுவாசத்தில் வளர, இயேசு கிறிஸ்துவை குறித்த அறிவை அறிந்து கொள்ள எனக்கு எந்த விதமான குறைவும் இல்லை. தேவன் என்னை பூரணமாக்கி விட்டார். பரலோகத்துக்கு வந்து உன்னதங்களில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறவர்களாகவே உங்களை பார்க்கிறார். பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களாகவே பரலோக காட்சியில தேவன் உங்களை பார்க்கிறார். விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தேவனுக்கு முன்பாக என்னை பூரணப்படுத்தி இருக்கிறது என்கிற அந்த சத்தியத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நெருங்கி வருவதற்கு, உம்மை ஆராதிப்பதற்கு, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதான பூரண புருஷராக ஆகுவதற்கு எங்களிடத்தில் எந்த குறையும் இல்லாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தம் எங்களை பூரணப்படுத்தி இருக்கிறதற்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படியாகவே நாங்கள் எங்களை பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.